இன்றைக்கு நம்ம பார்க்க போற வசனம் எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். எல்லாருமே சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது என்ன வசனம்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்போ இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என்னுடைய மேய்ப்பர் யார்? கர்த்தர். என்னுடைய மேய்ப்பர் தேவன். ஆகவே நான் எப்படி எல்லாம் என் வாழ்க்கையில இருக்கிறேன், என்னை என்ன ஃபாலோ பின்பற்றும் அப்படின்றத அந்த 23 சங்கீதத்துல சொல்லி வச்சிருக்க. அப்போ நம்முடைய மேய்ப்பர் யார்? கர்த்தர் தான் என்னுடைய மேய்ப்பர். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் என் மேய்ப்பர்னு சொல்லிட்டீங்கன்னா, யார் சொல்லியிருக்கிறாங்களோ, யார் இயேசு தான் என்னுடைய மேய்ப்பர், என்னுடைய இரட்சகர். ஏன்னா இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன். அப்போ நல்ல மேய்ப்பன் எனக்கு இயேசு தான் அப்படின்னு சொன்னா, அப்படி யார் அறிக்கை பண்றாங்களோ அவர்களுக்கு இயேசு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன்னு சொன்னார். அப்போ இந்த நல்ல மேய்ப்பன் எனக்காக என்ன செஞ்சிருக்கிறார்னா, கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறாராம். அப்ப ஜீவனை கொடுத்து அவர் சொன்னது மாத்திரம் இல்ல, என் ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் அப்படியே கொடுத்து, ஏன்னா இந்த ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்கறதுக்கு. அப்ப அந்த ஆடுகளுக்கு அதுக்கு முன்னாடி என்ன இல்லை? ஜீவன் இல்லை. அந்த ஜீவனை, அவருடைய ஜீவனை இந்த ஆட்டுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த ஆட்டுக்குள்ள என்ன ஓடுது? இப்போ அவருடைய ஜீவன் ஓடுது. இந்த ஆட்டுக்குள்ள என்ன ஓடுது? என்ன அந்த மேல இருக்குது? அந்த ஜீவன் அவர் அந்த ஆட்டின் மேல இருக்குது. அப்போ அவருடைய ஜீவன் மேல இருந்துச்சுன்னா அந்த ஆட்டுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு. அந்த ஜீவனை யாரும் தொலைக்க முடியாது, யாரும் ஒன்றும் தீண்டுபடுத்த அதை வந்து கிராக் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அது இருளிலே பிரகாசித்தது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இருள் பற்றி கொள்ள முடியாத ஒரு ஜீவன், அந்த ஜீவனை தான் உனக்கு கொடுத்துருக்குற. அந்த ஜீவன் தான் உனக்கிட்ட இருக்குது. அப்போ இருளுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. நீ வந்து வெளிச்சம். இந்த உலகத்துடைய பிசாசும் உலகத்துடைய வழக்க வழக்கமும் கூட இருட்களோட சேர்ந்தது. அதனால நீ ஜீவனுக்குள்ள இருக்கிற. ஏன்னா கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன். இயேசு எப்போது தன் ஜீவனை கொடுக்கிறேன்னு சொன்னாரோ அப்போதே கல்வாரி சிலுவையில கொடுத்தாரு. அதை எப்போது ரிசீவ் பண்ணோம்னா, இயேசு உள்ள வரும்போது அந்த ஜீவன் உள்ள வந்துருச்சு, அந்த ஜீவன் உள்ள வந்துருச்சு, அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டோம். அதனால அவர் சொல்றாரு, என் ஆடுகளுக்காக ஜீவன் கொடுப்பேன், நான் தான் நல்ல மேய்ப்பேன். இந்த ஆடு என்ன செய்யும்னு அவர் சொன்னார்னு பாத்தீங்கன்னா, என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது, அவைகள் அந்நியனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காது. முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஆடு எப்போதுமே என்ன பண்ணும்னா, தன்னுடைய மேய்ப்பனுக்கு மட்டும்தான் செவி கொடுக்கும்.
மாயமான அன்புக்கும் நண்பர்களுக்கோ இந்த உலகத்துல இருக்கிற சில விஷயத்துக்கோ அது செவி கொடுக்காது. எல்லாமே பேசுது. சூரியன் பேசுது, பில்டிங் பேசுது. அது எப்படி பேசுது? அந்த பில்டிங் நல்லா இருக்குன்னு சொல்றோம். அந்த பில்டிங் நல்லா இருக்கிறதா நம்ம கிட்ட காமிக்குது, அது பேசுது. அதே போல இந்த உலகத்துல அநேக காரியங்கள் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற மேன்மையான சில காரியங்களா இருக்குது, அவைகள்லாம் நம்ம கிட்ட பேசுது. ஆனா அவைகள்லாம் பேசி அந்த அந்த சத்தமான என்ன பண்ணா நம்மள இழுக்குது. ஆனா இவரு சொல்றாரு, ஏன் ஆடா இருந்தா, நீ என்னுடைய ஆடா இருந்தா, நான் உன்னுடைய மெய்ப்பனாக இருந்தா, நிச்சயமா இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் மத்தியில என் சத்தத்தை கேட்ப, என் சத்தத்தை படிப்ப, என் சத்தத்தை அறிக்கை பண்ணுவ, நான் சொல்ற காரியத்தை நீ விசுவாசிப்ப. அப்படின்னா இந்த மெய்ப்பன் இந்த இவ்வளோ உலகத்துல இவ்வளோ ஆடுகள் மத்தியில நீ இருந்தாலும், இவ்வளோ மக்கள் மத்தியில நீ இருந்தாலும் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். ஏன்னா உன்னுடைய மெய்ப்பர் நல்ல மெய்ப்பர், அவைகள் மத்தியிலும் அவருடைய சத்தம் உனக்கு கேட்கும்படி தேவன் செய்கிறார். அதனால நல்ல மெய்ப்பன் நாடுகளுக்காக தான் ஜீவனை கொடுத்திருக்காரு. இந்த நல்ல மெய்ப்பனுடைய சத்தத்தை எல்லா சூழ்நிலையும் கேட்கணும். இல்லப்பா இல்ல எனக்கு இஷ்டமான நேரத்துல கேட்டுக்கிறேன் நான் அப்படின்னா கேட்காது. எப்போ சொல்றாரோ அப்போ கேட்கணும். எப்போ படிக்க சொல்றாரோ அப்போ பைபிளை படிக்கணும். எப்போ நம்ம ஜெபம் பண்ணணுமோ அப்போ நம்ம ஜெபம் பண்ணணும். அப்போ ஏன் இந்த சத்தத்தை கேட்கணும்னா, தொடர்ந்து மெய்ப்பனை பின்பற்றுவதற்கு, இந்த நல்ல தேவனை பின்பற்றுவதற்கு அவருடைய சத்தத்தை கண்டிப்பா கேட்டாகணும். சரியா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, யோவான் 10ஆம் அதிகாரம் 37 38 வசனங்கள்ல வாசிக்கும் போது நமக்கு தெரியும். அவர் சொல்றாரு, என் ஆடுகளை வந்து என் பிதா தான் என் கையில கொடுத்தாரு. என்னுடைய ஆடை வந்து என் கையில கொடுத்த பிதா என்னிலும் வல்லவராயிருக்கிறார். என்னுடைய கையிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. இப்போ இயேசு கையில நீ இருக்கிற, அது யாரு கொடுத்ததுன்னா பிதா இயேசு கையில கொடுத்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, நான் இயேசு கையில இருக்கிறனால இயேசு சொல்றாரு, என் கையிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. ஒருவரும் என்னுடைய கையிலிருந்து வாங்கி என்னை என் கிட்ட இருந்து திருட முடியாது, சேதப்படுத்த முடியாது. அப்போ நீ யாருடைய கையில இருக்கிறன்னா, ஆடே நீ என் மெய்ப்பர்ன்னு சொன்னியே, அவருடைய ஜீவன் உனக்குள்ள இருக்குது, அவருடைய பாதுகாப்பு உன் மேல இருக்குது, அவருடைய கையில நீ இருக்கிற. ஏன்னா உன்னை கொடுத்த தேவன் இயேசு சொல்ற என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். பெரிய தேவன் உன்னை இயேசு கையில பத்திரமா கொடுத்திருக்கிறார். நீ இயேசுடைய கையில இருக்கிற, அவருடைய சத்தத்தை கேட்க முடியும், அவரை பின்பற்ற முடியும். அப்படி சொல்லி சொல்றார். தாவீது சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தரின் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஏன்னா அவருடைய ஜீவன் எனக்குள்ள இருக்குது, அவருடைய கையில நான் இருக்கிறேன், நான் அவருடைய சத்தத்தை கேட்கிறேன், அவர் சத்தத்தை விசுவாசிக்கிறேன், தொடர்ந்து நடக்கிறேன். அவர் என்ன செய்யறாருன்னா உனக்கு முன்னாடி போறாரு. ஆடுகள் இஸ்ரேல் தேசத்துல மேய்க்கிறவங்க பாத்தீங்கன்னா ஆடு அவர் முன்னாடி போவாரு, பின்னாடிலாம் ஆடு வரும். அப்போ நீ அவர் நீ எங்கெல்லாம் போறியோ அதுக்கு முன்னாடி அவர் உனக்கு முன்னாடி கடந்து செல்கிறார், உன் மெய்ப்பன். ஆகவே நீ ஒரு நாளும் கெட்டு போக மாட்ட, ஒரு நாளும் திசை மாற மாட்ட.
ஒரு நாளும் உன்னை ஒன்றும் சேதப்படுத்தாது. நீ அவருடைய ஆடு. ஏன்னா நீ அவரை விசுவாசிக்கிற, அவருடைய சத்தத்தை கேட்கிற. வேதவசனம் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறைவுபட மாட்டேன். கர்த்தரைய மேய்ப்பரா இருக்கிற வரைக்கும் நான் குறைவுபட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால நீ கர்த்தரை உன் மேய்ப்பரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்க்கையில நீ வச்சிருக்கிறபடினால ஒரு நாளும் தாழ்ச்சி அடைய மாட்ட. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கு. தாழ்ச்சி அடையும் சிங்கக்குட்டிகள், தாழ்ச்சி அடையும் சிங்கக்குட்டிகள் தான். அதுக்கு இரை போடுறது யாரு? தாய் சிங்கம், தகப்பன் சிங்கம், பெரிய சிங்கம் போடுது, ரெண்டும் சேர்ந்து போடுது. அவைகள் கூட சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி வந்து பட்னியா கிடக்கும். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடான்னு சொன்ன மாதிரி நீ கர்த்தரை தேவனா வச்சிருக்கிறதுனால உனக்கு நீ தாழ்ச்சி அடைய மாட்ட. அவர் உனக்கு உதவி செய்வாரு. உன்னை அவர் உன்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறாரு, நீ அவருடைய ஆடாய் இருக்கிற. ஆகவே அவருடைய சத்தத்தை கேளு, அவருக்கு பின்னாடி போ, அவருடைய ஜீவன்ல வாழு, அவர் கையில இருக்கிற. இதை மறந்துடாத. கர்த்தர் எல்லா வகையிலும் உனக்கு உதவி செய்வார். You God bless you. ஜெபம் பண்றேன், கண்களை மூடி. அன்புள்ள பரலோக பிதாவே, நீர் எங்களுடைய மேய்ப்பரா இருக்கிறீங்க. நாங்க தாழ்ச்சி அடைய மாட்டோம். எங்களுக்காக உங்களுடைய குமாரனை அனுப்பி எங்களுக்கு ஜீவனை கொடுத்ததுக்காக நன்றி. உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ள அது பரிபூர்ணப்பட்டிருக்கிறதுக்காக நன்றி. எங்களை உங்க சத்தத்தை கேட்கிற மாதிரி வச்சிருக்கிறதுக்காக நன்றி. நாங்க உங்க கையில, குமாரனுடைய கையில எங்களை கொடுத்த பிதாவே உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய ஆடாக இருந்து நாங்க செவி கொடுக்க குறைவில்லாத வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.